திதின்றது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு ஒரு திதி ஆரம்பிக்குதுன்னு வைங்க, ஏறக்குறைய அடுத்த நாள் வந்து 2 மணி வரைக்கும் மூணு ஒரே திதி தான் இருக்கும். அப்போ அவனுக்கு பூரா ஒரே குணம்ன்றதை நம்ம சொல்ல முடியாது. நம்ம Ashtami Navami பற்றி நம்ம வந்து ஆகாத நாள் ஆகாத நாள்னு ஒதுக்கிடுறோம். நம்ம முன்னோர்கள் வந்து தெய்வ வழிபாட்டுக்கு விரதத்துக்கு மெயினாக வச்சுருக்காங்க. இறந்தவங்க படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? சாதாரண ஒரு தெய்வ படத்தை வச்சு சரஸ்வதி படத்தை லட்சுமி படத்தை வச்சுருக்கோம். ஏன் இறந்தவரோட படத்தை வச்சா என்ன? நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு தர்ப்பணம் கொடுக்குறேன், இதை வந்து என் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு நம்மளும் அதை செய்யணுன்ற ஒரு சைக்காலஜிக்கலாக சொல்லாமல் சொல்லி புரிய வைக்கிற ஒரு விஷயம். ஆங்கிலேயர் வந்து நம்மளை ஆண்டான், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினான். இந்த இறை வழிபாடை அவன் தொடவே கிடையாது. ஏன் சொன்னேன்?
ஆஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்லி ஜோதிட முறையாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் திரு அருள்வேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பேசி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாங்கத்தில் வந்து திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம மெயினாக இன்னைக்கு கரணத்தை பற்றி பார்க்கலாம் சார். ஸோ கரணம்னா என்ன, இதோட பலன்கள்லாம் வந்து எப்படி பார்க்கறது, எப்படி கணிப்பீங்க நீங்கள்?
பஞ்சாங்கத்தில் வந்து இந்த கர்ணம்ன்றது 5வது அங்கம். இதுக்கு இல்லாமல் என்னென்ன கர்ணம் என்னென்ன அங்கங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திதி, நட்சத்திரம், வாரம், யோகம், கரணம், மொத்தம் 5 வந்துடுது இல்லைங்களா? இந்த இதெல்லாம் எப்படி கணிதம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்குள்ள கோண அளவு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு தூரம்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம். ஆனால் வானியலில் வந்து தூரம்னு சொல்லக்கூடாது, கோணம்னு தான் சொல்லணும். ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய கோண அளவை வச்சு தான் அவங்களுக்கு வந்து இந்த 5 அங்கங்களும் கணிக்கப்படுகிறது. இதில் வந்து இந்த கிழமைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, வாரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூமியோட சுழற்சியை வச்சு கணிதம் பண்ணுறது. அப்போ முதல்ல வந்து திதி. திதினா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட பாகையிலிருந்து இந்த சந்திரனோட பாகையை கழிக்கிறது. கழித்து என்ன வருதோ அதுதான் திதின்னு சொல்கிறது. 12 டிகிரிக்கு ஒரு திதி மாறிக்கிட்டே இருக்கும். இந்த அளவு இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அட்வான்ஸில் போக போக தெரிஞ்சுக்கலாம். இந்த நட்சத்திரம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூமி வந்து நடுவில் இருக்குது. இந்த பூமியை வந்து சந்திரன் வந்து இப்படி சுற்றி வருது, சரிங்களா? இப்படி சுற்றி வர்ற இந்த வட்ட பாதையை 27 பிரிக்கிறோம். 27 பங்காக பிரிக்கிறப்ப ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பேரை கொடுக்குறோம். அதான் அசுவினி, பரணி, கிருத்திகைன்னு சொல்லி 27 நட்சத்திரங்களோட பேரை கொடுக்குறோம். அதுக்கடுத்து கிழமை முதல் சொன்னேன். அதுக்கு அடுத்தபடியாக யோகம். இந்த திதியில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட பாகையிலேருந்து சந்திரனோட பாகையை கழித்தோம். கழித்து வர்றது தான் திதின்னு சொன்னோம். இந்த யோகம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனுடைய பாகையையும் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய பாகையையும் ரெண்டையும் கூட்டுறது. கூட்டி வர்றப்ப ஒரு டிகிரி வரும் இல்லையா, அந்த டிகிரியை தான் நம்ம வந்து யோகம்னு சொல்கிறது.
இதுக்கு அடுத்தபடியாக கரணம். கரணம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் சொன்ன திதின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சூரியனோட பாகையிலேருந்து இந்த சந்திரனோட பாகையை கழிக்கிறோம். கழித்து அதை ரெண்டாக பிரிக்கிறோம். அந்த ரெண்டாக பிரிக்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுக்குறோம். அப்படி பிரிக்கிறப்ப ஒரு திதியில் வந்து ரெண்டு கரணம் வரும். சரிங்களா? அடுத்து இந்த கரணம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரியம்னு அர்த்தம், செயல்பாடுன்னு அர்த்தம். கரணம் காரிய சித்தின்னு சொல்லி சாஸ்திரத்தை சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளோட தன்மையை சொல்கிறது தான் இந்த கரணம். இப்போ பொதுவாக வந்து இது வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம இந்தியா மட்டும் உலக அளவில் முக்கியமான ஒரு தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உழவு தான், விவசாயம்தான் இல்லைங்களா? அப்போ இந்த விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு காலத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த கரணம்ன்றது பயன்படுத்திருக்கு. இந்த கரணம்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த அளவை வந்து ஒரு உருவகப்படுத்துகிறாங்க. இந்த உருவகப்படுத்துறதுன்றதே பெரிய விஷயம். அந்த குறிப்பிட்ட நம்ம பவம்னு சொன்னால் நம்ம எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பவம்னு வரும். சூரியனோடலேருந்து சந்திரனை கழித்து வர்ற திதியை ரெண்டாக பிரித்து வர்றதை பவம்னு சொல்கிறோம். பவம்னா நமக்கு தெரியும் சிங்கம்னு அர்த்தம். இப்போ நம்ம சிங்கம்னு நினச்சோன்னே நமக்கு என்னென்ன ஞாபகத்துக்கு வரும்? ஒரு கம்பீரம் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா?
ஒரு கம்பீரம். ஆமா.
ஒரு அதிகார ஞாபகத்துக்கு வரும், நிர்வாகத்தை ஞாபகத்துக்கு வரணும், ஒரு அரசனை நமக்கு ஞாபகத்துக்கு படுத்திக்கிறணும். அதுதான் அந்த. அப்போ இந்த அரசு செயல்பாடுகளுக்கு, அரசு சார்ந்த முயற்சிகளுக்கு பூரா இந்த பவகரணத்தை செயல்படுத்தணும். சரிங்களா? இதுக்குள்ளே இருக்கிற சூட்சுமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவகரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். யாருடைய ஜாதகத்தில் சூரியன் நல்லதை செய்யணும்னு இருக்கிறாரோ அவர் தான் இந்த பவகரணத்தை பயன்படுத்தணும். இப்போ உங்களுக்கு பவகரணம் நல்லா இருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீங்க, அதை நான் பார்த்துக்கிட்டே இருந்து நானும் அந்த நேரத்தில் செய்கிறேன்னா நான் ஜெயிப்பேன்றது கேரண்டி கிடையாது. ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் பவகரணம் வந்து சிங்கம்னு சொல்கிறேன், சூரியன் சொல்கிறேன், அவர் வந்து கெடுதல் செய்யணும்னு தான் எனக்கு அது சிரமத்தை தரும். அந்த மாதிரி அந்த சூட்சுமத்தை கண்டுபிடிச்சி பார்க்கணும். அப்போ பவம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கம் அரசாங்கம் சார்ந்தது. அதுக்கடுத்து பாலவம். பாலவம்னா புலி. சிங்கத்துக்கும் புலிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அது வந்து சிங்கத்தை நம்ம வந்து எப்பயுமே வந்து ஆண்மைக்கு தான் ஒப்பிடுவோம். இந்த புலியை வந்து பெண்மைக்கு ஒப்பிடுவோம். ஒரு பெண் சார்ந்த ஒரு அதிகாரம் மிக்க ஒரு இல்லாட்டி ஒரு வசதியான ஒரு பெண்ணை சந்திக்க போகிறோம், ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறோம்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம், அவங்கள்ட்ட ஒரு காரியத்தை சொல்ல போகிறோம்னா இந்த பாலவங்கரணம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கௌளவம். கௌளவம்னா என்ன அர்த்தம்னா பன்றின்னு அர்த்தம். இந்த பன்றியோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்றினா நம்ம சாதாரண இங்கே பார்க்குறத சொல்ல மாட்டாங்க, காடுகளில் இருக்கும், வனத்தில் இருக்கும், காட்டு பன்றினே சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கொம்பு ஒன்று இருக்கும், இந்த வாயில் வந்து இன்னும் அது பேர் வேறு ஒரு பேர் கூட சொல்லுவாங்க, விருகம் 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 தான், கரெக்ட் தான். அது என்ன செய்யணும்னா தன்னுடைய இரையை வந்து குழிக்குள்ளே தோண்டி கிழங்கு இப்படி இதுகளை தோண்டி தோண்டி எடுக்கும். இந்த தோண்டி எடுக்கிறத நம்ம ஆளுங்க எப்படி உருவகப்படுத்துகிறான்னா, ஒரு மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு கிழங்கு வந்து பூமிக்குள்ளே மறைஞ்சு தானே இருக்குது, அதை வந்து இந்த மிருகம் என்ன செய்யுதுன்னா மோப்பம் பிடிச்சு இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி தோண்டுது இல்லையா?
ஆமா,
அது மாதிரி இந்த யார் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு துப்பறியும் பார்க்குற அந்த மாதிரி.
டிடெக்டிவ் மாதிரி
ஆனால் இவங்களுக்கு பூரா இந்த காலகட்டத்தில் அந்த செயலை ஆரம்பிக்கிறப்ப அது வந்து அவங்களுக்கு பலன் தரும். அதுக்கடுத்து பவம், பாலம், கவுளம், தைத்துளம். தைத்துளம்னா உங்களுக்கு வந்து கழுதை. கழுதைக்கு வந்து எதுக்கு உருவகப்படுத்தினா சரியாக வரும்? கடினமான உழைப்புக்கு உருவகம். இந்த உருவகம்ன்றது ஜோதிடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும், இலக்கியத்தை விட ஜோதிடத்தில் அதிகம். அந்த தான் சொன்னோன்னே நமக்கு வந்து அந்த அதுக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய விஷயம் பூரா ஞாபகத்துக்கு வந்துடணும். இப்போ ஒரு பக்கம் எழுதுகிற ஒரு விஷயத்தை அந்த சாதம் அந்த ஐக்கான், நம்ம மொபைல் ஃபோன்னாலும் சரி டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கான் உம்புட்டூனா தான் இருக்குது, ஒரு சென்டிமீட்டர் நீள அகலத்தில் தான் இருக்குது. அதை கிளிக் பண்ணோன்னே எவ்வளோ விஷயங்கள் விரிவாகுது. அது மாதிரி இந்த கழுதைன்ற ஒரு ஐக்கானுக்குள்ளே தொட்டுட்டோம்னா அதுக்குள்ளே இருக்கிற விஷயம் பூரா நமக்கு பிரமிப்பாக இருக்கும். சுருக்கமாக சொல்கிறதா கடினமான உழைப்புக்கு உருவகம்தான் கழுதை. அதே மாதிரி பொறுமைக்கும் அதுதான், சரிங்களா? அதனால் கடினமான வேலைகளை ஒரு செய்யணும்னு முயற்சி பண்ணுறப்ப அந்த கௌளவம். அதுக்கடுத்து கரசை. கரசைனா யானை, சரிங்களா? யானைனா ஒரு பிரம்மாண்டம் இருக்கிற விலங்குகள்லேயே பெரிய வந்து யானை தான். அப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு முயற்சிகளை செய்கிறோம், ஆடம்பரமானதை செய்கிறோம்ன்றமானதுக்கு பூரா உங்களுக்கு வந்து கரசை, யானையோட கரசை கரணத்தை யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கரசை, அதுக்கடுத்து தை பார்த்துட்டோம். பவம், பாலம், கவுளவம், தைத்தலம், கரசை, வனிசை. வனிசைனா உங்களுக்கு வந்து கோழி. கோழியும் அதே மாதிரி தான், இந்த ஆராய்ச்சி பண்ணுறது தான். அது வந்து டக்குன்னு எடுத்து சாப்பிட்றாது, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கிண்டி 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 தான் பார்த்து எடுக்கும். அந்த ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த நம்ம விருகம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்காது. ஏன் இருக்காது? ஏன் இருக்காதுன்னா அந்த விருகம் வந்து மண்ணுக்குள்ளே மறைஞ்சிருக்கிறத தான் தோண்டி எடுக்குது. ஆனால் இந்த இது கோழி அப்படி கிடையாது, நிலத்து மேலேயே இருக்குது, அது கண்ணுக்குன்னு தெரியுது, அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணுது.
நிலத்து மேலே இருக்கிறது. ஆமா,
அந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த சகுனின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாய், சரிங்களா? இந்த நாய்க்கு வந்து பாதுகாவலன் இன்னொரு பேர் சொல்கிறோம் இல்லையா, ஒரு பாதுகாப்பான விஷயங்களை எடுத்து செய்கிற, ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுனாலும் சரி, இல்லைன்னு ஒரு இடத்த பாதுகாக்கணும்னாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பூரா நம்ம சகுனி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கடைசியாக இருக்குது நாகவம். நாகவம்னா உங்களுக்கு வந்து சர்ப்பம். அப்போ சர்ப்பம்ன்றது விஷத்தை குறிக்கிறதும் உண்டு. ஒருத்தர் மேலே அட்டாக் பண்ண போகிறோம்னு வைங்க, அதுக்கான காரியத்துக்கு இந்த சதுஸ்பாதத்தை நாகவத்தை நம்ம இப்போ பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து கிம்ஸ்துக்குணம்னு சொல்கிறது இந்த புழு. புழுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும்.
ஆனால் இப்போ நம்ம இந்த கரையான்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு சிறுசாக தான் இருக்கும். கொஞ்சம் விட்டோம்னா கம்ப்ளீட்டாக ஒரு பலகையை பூரா சாப்பிட்டு விட்டு போயிடும். அது மாதிரி விடாமுயற்சிக்கு உருவாகம் தான் இந்த கடைசியாக சொல்கிறது புழு, கிம்ஸ்துக்கினம்னு சொல்கிறது. இது மாதிரி அந்த ஒவ்வொரு கரணத்துக்கும் இருக்கிற பேருக்குள்ளே அவ்வளவு மறைபொருள் நமக்கு வந்து இருக்குது. அதுக்கு மேலே ஒவ்வொரு கிரகம் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க இந்த பவம் பாலவம் கலவம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இதுக்குள்ளே இருக்கிற மெயினான ஒரு விஷயம், அந்த பவம்னாலும் சரி பாலவம்னாலும் சரி அந்தந்த கரணத்துக்கு ஒரு கிரகத்தை நம்ம முன்னோர்கள் நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அந்த நிர்ணயம் பண்ணியிருக்கக்கூடிய கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் நல்லது செய்திருக்கான்னு பார்க்கணும். அதை பார்க்க தெரியணும். அதுதான் ஜோசி.
ரொம்ப சிறப்பாக வந்து கரணத்தை பற்றி சொன்னீங்க. இப்போ திதியை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
இப்போ திதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதை உங்களுக்கு சொல்லிடணும். இப்போ மொத்தம் இந்த உலகமே பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச உலகம் இல்லை, இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா 5 வகை பூதங்களால் ஆனது. 5 வகை பூதங்கள்னால் தமிழில் சொல்கிறதா சக்தின்னு சொல்லலாம், சரிங்களா? முதல்ல இந்த உலகத்தில் இருந்தது என்ன பூதம்னு பார்த்தீங்கன்னா ஆகாயம். இந்த ஆகாயம்ன்றது உலகத்தில் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு தைலம் எடுத்துக்கோங்க, ஒரு பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட்டுக்கு அதுக்குள்ளே ஏதோ ஒரு கெமிக்கல் கலந்துருக்கான். ஆனால் அந்த கெமிக்கல் கலக்கிறதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது அந்த பேஸ்ட். சாதாரண ஒரு ஜெல் டைப்பில் இருக்கும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்குது அந்த ஆகாய தத்துவம். சமஸ்கிருதத்தில் ஆகாசுன்னு சொல்லுவாங்க. இதில் இந்த ஆகாயத்திலிருந்து முதல் முதலாக தோன்றியது வந்து காற்று, வாயுன்னு சொல்கிறது. இந்த வாயு சுருங்கி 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 அதிலிருந்து மேம்பட்ட நிலை வந்து நெருப்பு. இந்த நெருப்பில் இருந்து அடுத்து மேம்பட்ட நிலை வந்து நீர். அந்த நீர்லேருந்து மேம்பட்ட நிலை வந்து உங்களுக்கு வந்து நீளம். இதுதான் ஆர்டர். முதல்ல வந்து ஆகாயம், அதுக்கடுத்து காற்று, அதுக்கடுத்து நெருப்பு, நெருப்புக்கு அடுத்து நீர், நீருக்கு அடுத்து நிலம். இந்த நிலத்தத்துவம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பஞ்சாங்கத்தில் வந்துடும். இப்போ முதல்ல வந்து ஆகாயம் சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த ஆகாயத்துக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த யோகத்தை சொல்கிறது. இந்த திதிக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்க, திதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம். இந்த நீர் வந்து என்ன வேலை செய்யுது? ஒரு இடத்த செழுமைப்படுத்துது இல்லைங்களா? வறண்ட நிலம் எதுக்கும் ஆகாது. ஆனால் அங்கே தண்ணின்னு பாய்ஞ்ச உடனே அது வந்து செழுமை ஆகிடுது. அப்போ ஒரு இடம் நல்லா இருக்கணும்னா அங்கே வந்து நீர் வந்து அளவான அளவில் இருக்கணும். அதை வந்து இந்த திதி தான் நிர்ணயம் பண்ணும். இதில் வந்து பிரதமை திதி ஆரம்பித்து உங்களுக்கு வந்து பௌர்ணமி, அமாவாசை அதில் முடிஞ்சிடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒவ்வொரு திதிக்கு வந்து ஒவ்வொரு தெய்வத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க.
தெய்வத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இந்த கிரகத்தை நிர்ணயம் பண்ணுறப்ப தான் இப்போ ஒரு பிரதமையில் பிறந்திருக்கிறாரா துதியையில் பிறந்திருக்கிறாரான்னு பார்த்து ஜாதகத்தில் அந்த கிரகம் நல்லதை செய்தான்னு பார்க்கணும். அதை கண்டுபிடிச்சி தான் பலன் சொல்கிறது சரியாக இருக்கும். பிரதமையில் பிறந்தவன் பூரா பிரதமர் ஆயிடுவேன், இல்லைன்னா ஒரு இடத்துல முதன்மையாக இருந்துருவேன்லாம் நம்ம முடிவு எடுத்துட முடியாது. அந்த கிரகம் நல்லதை செய்யணும் இருக்கான்னு நம்ம பார்த்து தான் முடிவெடுக்கணும்.
அது நம்ம பேசலாமா சார்? இப்போ ஒரு ஒரு திதியில வந்து பிறந்திருந்தா வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்னு.
அது வந்து ஒரு திதின்றதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு ஒரு திதி ஆரம்பிக்குதுன்னு வைங்க, ஏறக்குறைய அடுத்த நாள் வந்து 9 மணியில இருந்தோ 12 மணி வரைக்குமோ 2 மணி வரைக்குமோ ஒரே திதி தான் இருக்கும். அப்போ அவனுக்கு பூரா ஒரே குணம்ன்றதை நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் அந்த மாதிரி சரியாக வராது. அது பூராமே அந்த ஒவ்வொரு ஜாதக ரீதியாக அவனுடைய ஜாதக ரீதியாக இப்போ வாசகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்போ பிரதமையில் திதி பிறந்தோர்னு சொன்னால் அவன் என்ன திதியில் பிறந்திருக்கானோ அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பான். நம்ம சொல்லிக்கிட்டோம் அவன் பயங்கரமாக உழைப்பாளியாக இருப்பான், அப்படி சம்பாதிப்பான், இப்படி சம்பாதிப்பான்னா இவன் வந்து சும்மா ஒன்றுக்கும் இல்லாதவனாக இருப்பான். அதனால் அது அந்த தனிநபர் ஜாதகத்தை வச்சு பார்த்து பேசினா தான்.
இப்போ திதிகளில் வந்து இந்த திதியில பிறந்திருந்தா வந்து யோகம், இந்த திதியில வந்து பிறந்திருந்தா வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் திதியில் பிறந்தால் அவன் வந்து திருடனாக இருப்பான் ஒரே வார்த்தையில். ஏன்னு கேட்டால் அமாவாசையில் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்தில் பிறக்கிறவன் பூரா திருடனாக இருப்பான்றதெல்லாம் அர்த்தம். நம்ம அப்படி எடுக்க தேவையில்லை. அந்த அமாவாசைக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் அவனுடைய ஜாதகத்தில் நல்லதை செய்யணும்னு இருந்தால் அவன் அற்புதமான ஆளாக புதிய புதிய விஷயங்களை மற்றவனால் கண்டுபிடிக்க முடியாத விஷயத்தை அவன் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பான்.
இந்த Ashtami Navami திதிகள் இது பத்தி நான்
அது அற்புதமான விஷயம், நல்ல கேள்வி. நம்ம Ashtami Navami பற்றி நம்ம வந்து ஆகாத நாள் ஆகாத நாள்னு ஒதுக்கிடுறோம். நம்ம முன்னோர்கள் வந்து அந்த Ashtami Navami நாளை வந்து தெய்வ வழிபாட்டுக்கு விரதத்துக்கு மெயினாக வச்சுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறாரு, சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அமாவாசை, சரிங்களா? சூரியன் இருக்கிற ராசிக்கு 7வது ராசியில் சந்திரன் இருந்தார்னா பௌர்ணமி, சரிங்களா? இதுக்கு இடையில சூரியன் இருக்கிறது 4வது ராசியிலையோ அல்லது 10வது ராசியிலையோ சந்திரன் இருந்தார்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி, சரிங்களா? இப்போ முதல்ல சூரியன் இருக்கிறாரு, அதுலேருந்து 4வது ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து அப்படி வர்றப்ப இதை வந்து வளர்பிறைன்னு சொல்லணும், வளர்பிறை அஷ்டமி. இதே இது இந்த பக்கம் 10வது வீட்டில் இருக்கிறாருன்னு வைங்க, அதை வந்து தேய்பிறை அஷ்டமின்னு சொல்கிறோம், சரிங்களா? இப்போ ஏன் இந்த இதை மெயினாக சொல்கிறாங்கன்னா, 4வது வீடு அடுத்து 10வது வீடுன்னு நம்ம ஜோதிடத்தில் வந்து கேந்திர வீடுகள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மினிமம் 90 டிகிரிலேருந்து 120 டிகிரி இருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து வழிபாட்டுக்குரியது. மற்ற எந்த ஒரு காரியமும் செய்யாமல் உங்கள் ஒரு முன்னோர்களை போய் இப்போ பெரியவங்களை போய் பார்க்கறது, ஒரு கோயில் குளத்துக்கு போயிருக்கு. ஏன்னா கேந்திரம்ன்றது ஒரு வலிமையான ஒரு இடத்த குறிக்கிறது. அதனால தான் மற்ற நாளில் பூரா உலக விஷயங்களில் கலந்துக்க, ஆனால் இந்த நாளில் வந்து தெய்வ சிந்தனையோடு இரு. அது உனக்கு வளர்பிறை அட்டமியா இல்லை தேய்பிறை அட்டமியான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விரதத்தவோ, மாதத்தில் ஒரு நாள் நம்ம எப்படி வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு போடுறோமோ அது மாதிரி ஒரு ரெஸ்ட்டு போட்டு ரிலாக்ஸாக இருக்க சொல்கிறார். வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம என்ன செஞ்சிடறோம், எந்த காரியமும் செய்யாமல் கோயிலுக்கும் போகிறதில்ல, ஒரு நல்லது உள்ளது செய்யாமல் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த அமாவாசை வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு இதெல்லாம் பண்ணுற மாதிரி தசமியும் வந்து நிறைய பேர் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இதை பற்றி ஏதாச்சும்?
அந்த தசமிக்குரிய கிரகம் வந்து அவருக்கு நல்லதை செய்யணும். தசமி வந்து உங்களுக்கு வந்து யார் வரும்னா ஒன்றாம் வீட்டு அதிபதி வந்து வருவார். அந்த ஒன்றாம் வீட்டு அதிபதி அந்த ஜாதகம் நல்லா இருந்தால் தான் அந்த கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதெல்லாம் விருத்தி ஆகும். எடுத்தோடனே பிளைண்டாக எல்லாருமே செய்கிறாங்கன்றதுக்காக நானும் ஒரு ஃபேஷன் மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் பிரயோஜனம் கிடையாது. நான் இதை சொல்லுவாங்க, நான் வந்து ஒவ்வொரு சதுர்த்திக்கும் பிள்ளையாருக்கு வந்து பொங்க வச்சு தந்துடுறேன், கொழக்கட்டை வச்சு தர்றேன், என்னை கண்டுக்கிறவே மாட்டுறாரு. இப்போ பிள்ளையார் வந்து நம்மளை கேட்டாரா? நம்ம கடமை நம்ம செய்கிறோம். எதை எப்போ தரணும்னு அவருக்கு தெரியும். அது வரைக்கும் இந்த இதை சொல்லக்கூட கூடாது, அக்ரிமெண்ட் போடலையே. அதனால் எவ்வளோக்களோ நம்ம இது பூராமே நம்ம மனதை கட்டுப்படுத்துறதுக்காகவும் மனத்தில் ஒரு தைரியத்தை வர வைக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்கள் பூராமே. இதை போய் அவரோட பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் போது வந்து திதிகளை பார்க்கலாம். இப்போ நிறைய வீட்டில் வந்து இப்போ ஒரு இறப்பு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து திதி என்ன திதியில வந்து அவங்க இறந்துருக்காங்க இதெல்லாம் வந்து கவனிப்பாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார் இது வந்து கணிச்சு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணலாம்?
இந்த திதி இப்போ பழக்கப்பட்ட திதியவே எடுத்துக்கிறோம். ஒருத்தர் வந்து ஒரு அஷ்டமி திதியில் தவறிட்டார், சரிங்களா? வளர்பிறை அஷ்டமின்னு அதையும் வச்சுக்கிறோம். வளர்பிறை அஷ்டமியில் தவறிட்டார். இந்த வளர்பிறை அஷ்டமின்றது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சந்திரமானத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு சாந்திரமானத்துலேயும் அந்த இதை கொண்டாடுறதில்ல, வருஷத்தில் ஒரே ஒரு தான் கொண்டாடுறோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ மாசி மாதத்தில் சூரியன் ஒரு இடத்துல இருப்பார் இல்லைங்களா, சந்திரன் ஒரு இடத்துல இருப்பார். இதே சூரியன் வந்து இதே மாசி மாதத்தில் கும்பராசியில் இருக்கணும். அதே அஷ்டமி திதி வர்றப்ப தான் இந்த சூரியனும் சந்திரனும் அந்த அவருடைய உறவினர் தவறுன அன்னைக்கு இருந்த பொசிஷனுக்கு வருவாங்க. அந்த நாளில் அந்த அந்த வழிபாடு பண்ணணும் அவர் முன்.
அந்த பித்ருபக்ஷம் சொல்கிறீங்க.
ஆமாம், இது வந்து ஒவ்வொரு மாதம் வருதுன்றதுக்காக நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு அதான் ஃபைன் டியூனிங்னு சொல்கிறது. ரெண்டு பேரும் கரெக்டாக டியூன் ஆகிற ஒரு இடம். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு செய்கிறப்ப அது கரெக்டாக. அதனால தான் ஒவ்வொரு வருடத்துலையும் அந்த சாந்திரமான முறையில் அந்த திதி கொடுக்கணுன்றது மெயினானது. அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி ஞாபகம் வர்றப்பே, இந்த இறந்தவர்களோட படத்தெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறலாமா எல்லாம் கேட்பாங்க. கண்டிப்பாக தான்
வீட்டிலங்கிறத விட பூஜை அறையில் வைக்கிறது தான் வந்து, பூஜை அறையில் பெரும்பாலும் யாரும் வைக்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, பூஜை அறையில் வைக்கலாமா கூடாதா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க.
ஏன் வைக்கிறது இல்லை? அதான் நம்ம ஆளுங்க போட்டு மிரட்டி வச்சிருக்கிறது தான். இறந்தவங்க படத்தான் வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது? சாதாரண ஒரு தெய்வ படத்தை வச்சோம், சரஸ்வதி படத்தை லட்சுமி படத்தை வச்சுருக்கிறோம். சரஸ்வதி படத்தை யார் வச்சுருக்கிற மாதிரி தெரியல, லட்சுமி படத்தை வச்சுருக்கிறோம். ஏன் இறந்தவரோட படத்தை வச்சா என்ன? நம்மளுடைய அம்மா அப்பா இப்போ இவங்களோட இது தாத்தா பாட்டி தான் வைக்க போகிறோம். நம்ம கண்கண்ட தெய்வம் அவங்க இல்லைங்களா? அவங்க வந்து நம்ம வச்சாலும் வைக்கிறனாலும் நம்மளை வந்து இது பண்ண போகிறத வாழ்த்தத்தான் போகிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணத்தான் போகிறாங்க இல்லையா? ஆனால் அவங்க நம்ம முன்னோர்கள் நமக்கு சேர்த்து வச்ச சொத்து சோகம் இல்லையா? அவங்க அந்த சொத்து சோகத்துக்குரிய பத்திரம், இதை பூரா பீரோவில் பத்திரமா வச்சுக்கிறலாமா? அவங்க ஃபோட்டோவை மட்டும் வச்சுக்கிற கூடாது. எவ்வளவு ஒரு முட்டாத்தனமான விஷயம். தாராளமாக நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் தெய்வத்தை வழிபடுறீங்களோ இல்லையோ, இந்த முன்னோர்களோட ஃபோட்டோவை நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் வச்சு கும்பிடலாம். அதே மாதிரி மனசால் வச்சுக்கிட்டு டெய்லி அவங்கள நினைக்கலாம். அற்புதமான உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும்.
இப்போ இந்த பித்ருபக்ஷம் எல்லாம் வந்து சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இப்போ புரட்டாசி மாதத்தில் வந்து நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க.
ஆமாம்.
இது திதி பிரகாரம் வந்து கும்பிடுறது நல்லதா, இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து கும்பிடுறது நல்லதா?
ஒருத்தர் இறந்துன்னா கரெக்டாக அந்த திதி தெரிஞ்சிருக்கும் பட்சத்தில் உதாரணமாக நீங்கள் வந்து
இப்போ பெரும்பாலும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற போது
ஆமாம் அந்த தெரிஞ்சு வச்சிருக்கும் கரெக்டாக அதே திதியில் தான் செய்யணும். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. யாருக்காவது ஒருத்தருக்கு தெரியலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆடி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டினா தை அமாவாசையில் கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு விஞ்ஞானம் இருக்குது. ஏதோ முட்டாப்பையை சொல்லி வச்சான்றதான் கிடையாது. அந்த ஆடி அமாவாசைன்னு கரெக்டாக சூரியன் வந்து தெற்கு நோக்கி பயணத்தை தட்சணாயனம்னு சொல்லுவாங்க. இங்கே தை மாதத்தில் வந்து உத்தராயணம்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து வடக்கு நோக்கி போவார். அது நாம் சாதாரணமாக நம்ம சூரியனோட இயக்கத்தை டெய்லி கவனிச்சுக்கிட்டு இருந்தால் தெரியும். அந்த சூரியன் வந்து மெதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு அப்படியே நகர்ந்து போவார். அடுத்து கரெக்டாக உங்களுக்கு வந்து சித்திரை போன உடனே மெதுவாக அங்கேருந்து அப்படியே தெற்கு நகல ஆரம்பிப்பார். இந்த டியூனை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த தட்சிணாயனம் உத்தராயணம்னு வச்சுருக்குறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் கேட்ட இந்த புரட்டாசி சொல்கிறீங்களே, அது சதுர்மாச விரதம்லாம் வச்சு கொண்டாடுவாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். மகாலய பட்சன்றது புரட்டாசி மாத விரதம் இருப்பாங்க, பெருமாளுக்கு உகந்த நாள்னு சொல்லி. நம்ம இந்தியாவில் தான் இந்த வானியலை, இந்தியாவில் இந்த வானியலை வாழ்வியலோட தொடர்பு படுத்தி எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்ன்றதுக்காக நான் சில சுய கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. இதை யார் முறையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து அவங்க அழகாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க தான் நீள் ஆயுளாக இருக்கிறாங்க. மினிமம் ஏஜ் அட்டைன்னு பார்த்தீங்கன்னா 95 வயசு வரைக்கும் தாராளமாக இருக்கிறாங்க. 95 வயசில் 90 வயசு வரைக்கும் அவங்களோட வேலைகளை அவங்களே பார்த்துக்கிற அமைப்பில் இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்க முடியல. இருந்தோம்னா நம்மளும் அந்த இதை அடைய முடியும்.
இப்போ இந்த தர்ப்பணமெல்லாம் கொடுக்கறது வந்து ஸ்டாப் பண்ணிட்டா என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்து அவங்க நேரிடுவாங்க சார்?
எந்த ஒரு இப்போ நெகட்டிவோ பாசிட்டிவோ நடக்க போகிறதில்ல. ஆனால் இது வந்து நமக்குள்ள ஒரு கடமைன்னு ஒரு இதை வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு தர்ப்பணம் கொடுக்குறேன், இதை வந்து என் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஓ, அப்போ நம்ம அப்பா வந்து தாத்தாவுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு, ஒரு நன்றி கடனுக்காக செய்கிறாரு, அதே மாதிரி நாளைக்கு நம்மளும் அதை செய்யணுன்ற ஒரு சைக்காலஜிக்கலாக சொல்லாமல் சொல்லி புரிய வைக்கிற ஒரு விஷயம், அந்த நன்றி கடன்ற ஒரு விஷயத்தை சொல்லித்தர்றது. இப்போ நான் வந்து அந்த மாதிரி கவனிக்காமல் இருக்கேன்னு வைங்க, தாய் தப்பை இருக்கிறப்பையே கவனிக்காமல் இருக்கேன்னு வைங்களேன், நாளைக்கு அவனுக்கு அதே நினப்பு தானே வரும். இல்லை குறைஞ்சபட்சம் சொல்லுவான், நீ உங்கள் அப்பனை கவனிச்சியா, நான் உன்னை எது கவனிக்கணும்னா கேட்பான்ல. அதனால் இது பூரா இந்த சொல்லாமல் சொல்லி புரிய வைக்கக்கூடிய கலைகள் தான்.
இப்போது பித்ருபக்ஷத்தில் வந்து நிறைய வந்து பித்ருகளுக்கு வந்து படைப்பாங்க, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு போய் சேருமா சார்?
இது பூரா மனம் சார்ந்த விஷயம்தான். அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவ ஒவ்வொன்றுக்கு ஒரு இந்த லோகத்தில் இருக்கிறாங்க அந்த லோகத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் சொல்கிறதுனால தான் அந்த அறகுறையா பகுத்தறிவாதிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவன் என்ன தோழான்னு சொல்லிக்கிருப்பான். நமக்கு அதை தேவையில்லை. இது வந்து இதை செய்கிறப்ப நமக்கு உளவியல் ரீதியாக நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு ஏற்படும். இந்த உணர்வு தான் நம்மளை காப்பாற்றுது. இப்போ ஆங்கிலேயர் வந்து நம்மளை ஆண்டான், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினான். இந்த இறை வழிபாடை அவன் தொடவே கிடையாது, சரிங்களா? அவங்கவுங்க தெய்வத்தை குல வழக்கப்படி அவங்க சாமியை கும்பிட்டுக்குங்கன்னு சொன்னாங்க, சரிங்களா? ஏன் சொன்னேன்? 1000 போலீஸு 1000 சட்டம் திருத்த முடியாத ஒரு விஷயத்தை இந்த மதமும் தெய்வ வழிபாடும் மாற்றும். நீ இன்னைக்கு ஒரு தப்பு செஞ்சீங்கன்னா நாளைக்கு நீ நரகத்துக்கு போயிடுவ, இன்றைக்கி நீ நல்லது செஞ்சீங்கன்னா நாளைக்கு சொர்க்கத்துக்கு போவ என்ற இந்த ஒரு கான்செப்ட்டு அவன் சைக்காலஜிக்கலாக மனோ ரீதியாக உள்ளே போய் நிற்குமா இல்லையா? இதை ஒரு சட்டத்தால் கொண்டு வந்துட முடியுமா? அதனால இந்த விஷயத்தை தொடவே மாட்டாங்க. அவன் நம்ம நல்லா இருக்கட்டும், அது வந்து நமக்கு பல நல்லது தான் செய்யுன்றதுனால தான் அதை தொடவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் தொடலை. தொட்டவங்க சிரமப்பட்டாங்க இல்லையா?
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து கரணத்தை பற்றியும் திதியை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு விஷயத்தை பற்றி.
சந்தோஷம் சந்தோஷம். வாழ்க வாழ்க வாழ்க.